6 மாவட்டத்திற்கு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள், அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அந்த 6 மாவட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த மழை வருமா இல்லை வராதா, இல்லை வேற எங்கேயாச்சும் ஆந்திராவோ ஒரிசாவோ இல்லை மேற்கு வங்கமோ எங்கேயாவது போயிடுமா, நமக்கு மழை வராமல் வெறும் வெயில் மட்டுமே மிஞ்சிடுமா அப்படின்னு சொல்லி பல சந்தேகங்களும் பல குழப்பங்களும் இந்த தாழ்வு பகுதியில் உருவாகி இருக்குங்க. வெறும் தாழ்வு பகுதி மட்டும் உருவாகலை, நிறைய பேருக்கு பல குழப்பங்களும் உருவாகியிருக்கு. தற்போதைய நிலவரப்படி என்னதான் மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் வரப்போகுது, அடுத்த 4 நாட்கள் 5 நாட்கள் மழை வருமா இல்லை அப்படியே முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி தான் மிக தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில கேட்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க, மறக்காம பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டத்துல நல்ல ஒரு தீவிரமான மழை காத்திருக்கு அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நம்ம சொல்றோம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஃபெங்கல் புயலாக மாறுமா மாறாதா, புயல் வருமா வராதான்னு சொல்லிட்டு அதுலயும் நிறைய பேர் குழப்பம். காற்று பாதிப்பு இருக்குமா, இல்லை காற்றுனால ஏதாவது அதிக பாதிப்புகள் இருக்குமா, இல்லை மழை மட்டும்தான் பதிவாகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு பல கேள்விகளோட கமெண்ட் செக்ஷன்ல கடந்த 2 வானிலை அறிக்கையில ஒரு 15 கமெண்ட் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். உங்களுடைய கேள்விகள்லாம் நிறைய கேட்டிருந்தீங்க. ஃபெங்கல் புயலா மாறுமா இல்லை மாறாதா, மழை பொழிவுகள் அதிக கனமழை கொடுக்குமா இல்லை சாதாரணமா ஒரு கனமழை மட்டும் பதிவாக்கிட்டு போயிடுமா, இல்லை மழையே வராம வெறும் வானமேகம் மூட்டமா இருந்துட்டு போயிடுமா அப்படின்னு சொல்லி பலருடைய சந்தேகங்களுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். அதுல ஒரு 15 கேள்விகளுக்கு இந்த வானிலை அறிக்கையில நம்ம விடையை நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணா மட்டும்தான் இந்த புயல் பத்தின தகவலோ அல்லது தாழ்வு மண்டலத்தின் பத்தின தகவலோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு செய்திகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதத்தில் அடுத்தடுத்து உருவாகக்கூடிய தாழ்வு பகுதிகள் குறித்தும் உங்களுக்கு அதிகமான வானிலை அறிவிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம தெரியப்படுத்துகிறோம். அடுத்தபடியாக நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு கடலோரங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது தீவிரமாகவே இருக்க வாய்ப்பு இருக்கு. தற்போதைய நிலவரப்படி இன்று வரைக்கும் தற்போதைய நிலவரப்படி நமக்கு மழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டங்களில் அதிகமாக பதிவாகும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒரு திசை மாற்றம் ஏற்படுமா அல்லது மழை வராம போயிடுமா அப்படின்னு சில சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கு. தற்போது வரைக்கும் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். மழை பொழிவு இன்னமும் நமக்கு உறுதியாக தான் இருக்கு. கடலோரத்துல நல்ல ஒரு மழை கிடைக்கும், தண்ணீர் பற்றாக்குறையெல்லாம் எங்கேயும் இருக்காது. வடகிழக்கு பருவமழை பெய்ய வேண்டிய மழை பொழிவுல இன்னும் நிறைய இடங்கள்ல பெய்யாத பகுதிகள், கிட்டத்தட்ட சென்னை, திருவள்ளூர்லாம் நிறைய நாளா மழை வரல இல்லையா, அங்கெல்லாம் நல்ல ஒரு மழை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தற்போது வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. நல்ல மழை கிடைக்கும், யாரும் கவலைப்பட தேவையில்லை.
ஆகவே அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு மிக கனமழைங்கிறது நிச்சயமாக இருக்கு. அதி கனமழையும் ஓரிரு மாவட்டங்கள்ல பதிவாகும். சரி, இப்ப பார்க்க போறது அந்த 6 மாவட்டங்கள் நம்ம சொல்றோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த 6 மாவட்டங்கள் என்னென்ன, எந்தெந்த பகுதிகள் கொஞ்சம் ஆபத்தான பகுதியா இருக்கு, இதெல்லாம் ஏன் முன்னாடியே சொல்றோம் அப்படின்னா, முன்னெச்சரிக்கை வந்து கடைசி நிமிஷத்துல நம்ம எடுக்க முடியாது. கடைசி நிமிஷத்துல இந்த புயல் கிட்ட வரும்பொழுது அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிட்ட வரும்பொழுது மழை அதிகமாக பெய்யும்னு சொல்லி கடைசி நிமிஷத்துல தெரிஞ்சதுன்னா அந்த சமயத்துல அவசர அவசரமாக எந்த முன்னெச்சரிக்கையும் நம்ம எடுக்க முடியாது. அதனாலதான் உங்களுக்கு இப்பவே நம்ம தகவல் கொடுத்துட்டோம். ஏற்கனவே பல நாட்களாக இந்த மழை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் திடீர்னு நம்ம வந்து சொல்லலை மழை வரப்போகுது அப்படின்னு. பல நாட்களாக வானிலை பொறுத்த வரைக்கும் கணித்து இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிற தகவலை முன்னாடியே நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். கடந்த வருஷத்துல மிச்சங் புயல் வந்தப்ப கூட பெரிதளவுல மழை வராது, கொஞ்சம் தாங்க மழை இருக்கும், பெருசா ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து சொன்னதை பார்த்தோம். ஆனா அந்த கடைசி நிமிஷத்துல ரொம்ப அதிக மழை பொழிவு சென்னை பகுதியில கொட்டி தீர்த்துட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆகவே நம்ம கடைசி நிமிஷத்துல எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நம்ம எடுக்க முடியாது. மழை பொழிவு வர மாதிரி அறிகுறி தெரியுதா, நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து உஷாராக இருந்துறது ரொம்ப நல்லது. சரி, இந்த ஆபத்தான பகுதிகள் எந்தெந்த இடங்களுக்கு நமக்கு இருக்க போகுது அப்படின்னா, நவம்பர் 25 முதல் 28 வரைக்கும் தேதிகள் நம்ம பார்க்க போறோம். நவம்பர் 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நாகப்பட்டினம் ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. நாகப்பட்டினம் சென்னைக்கு மட்டும்தான் வந்து நிறைய மழை வரும், மற்ற மாவட்டங்கள்ல மழை வராது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா மாவட்டங்களும் சரிசமமா நம்ம பார்த்தாகணும். நாகப்பட்டினம் மாவட்டங்கள் ரொம்ப தீவிரமான மழை வாய்ப்புகள் இருக்கு. இந்த கோடியக்கரை, வேதாரண்யம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்கள்லாம் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் நாளை முதல் அதிகரிக்கவே வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு வாரம் கிடையாது, நேரங்கள் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கு, நேரம் ரொம்ப அதிகமாக கிடையாது. நாளை முதல் நம்ம பார்க்க போற மழை பொழிவு நாளை முதலாகவே நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டம், திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மன்னார்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நாளை முதலாகவே நமக்கு மழை பொழிவுங்கிறது படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தற்போதைய நிலவரப்படி நமக்கு மழை பொழிவுல எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பா நமக்கு மழை இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக முதலாவது நாகை, திருவாரூர்ல ரொம்ப தீவிரமான மழை 26, 27, 28லாம் வரும்போது ரொம்ப அதிக மழை பொழிவுங்கிறது இந்த இடத்துல வந்து பதிவாகும். அடுத்ததாக மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டத்துல நாளைக்கு கனமுதல் மிக கனமழையும், அதுக்கடுத்து 26, 27 மற்றும் 28 தேதிகளில் சற்று வலுவான மழை பொழிவுகள் மயிலாடுதுறை மாவட்டத்துல எதிர்பார்ப்புகள் இருக்கு. முதல்ல இங்கெல்லாம் நமக்கு நல்ல மழை வந்ததுக்கு அப்புறமா அடுத்ததா சிதம்பரம் போன்ற பகுதிகளில் மழை முன்னேறும். கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, அதுக்கப்புறம் மஞ்சக்குப்பம், நெல்லிக்குப்பம், திருப்பாதிரிப்புலியூர் போன்ற கடலோர மாவட்டங்கள், கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மழை தீவிரம் அதிகரித்து அதுக்கப்புறம் மற்ற இடங்கள் குறிஞ்சிப்பாடி, வடலூர், பண்ருட்டி, விருத்தாச்சலம் போன்ற பகுதிகளில் கடலூர் மாவட்டத்தில் படிப்படியாக அப்படியே மழை முன்னேற ஆரம்பிக்கும். 26, 27 தேதிகளில் சற்று மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா கடலூர் மாவட்டத்தில் நல்ல ஒரு மழை கிடைச்சதுக்கு அப்புறம் புதுச்சேரிக்கு மழை முன்னேறும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால நல்ல ஒரு தீவிர மழையானது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இதுதான் முதற்கட்ட மழை பொழிவுகள். ஏன்னா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதுக்கப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று எந்த திசை நோக்கி நகரும். நிறைய பேர் இலங்கை பக்கம் போயிருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, இலங்கை பக்கம் போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இலங்கை பக்கம் போய் மறுபடியும் வடக்கு திசை எடுக்குது. வடக்கு திசை எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இலங்கைக்கு அருகாமையில நாகப்பட்டினம் இருக்கு. அப்ப வடக்கு திசை திரும்பும் போது முதல்ல நாகப்பட்டினம் பயங்கரமாக மழை பொழிவு இருக்கும். அப்புறம் அந்த வடக்கு திசை திரும்பி மேலும் அதே வடக்குலே நகர்றதுனால நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர்னு சொல்லி அப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே அந்த பின்னாடி ரிவர்ஸ் ஆர்டர்னு சொல்ற மாதிரி அப்படியே நாகப்பட்டினத்திலிருந்து சென்னை வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழையானது படிப்படியாக அந்த நாள் முன்னேற முன்னேற மழை பொழிவும் அதிகரிக்கும். ஆக மொத்தம் நவம்பர் 30 வரைக்கும் அந்த கடலோர மாவட்டங்களில் தொடர் கனமழை அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நவம்பர் 27லிருந்து 29 வரைக்கும் சென்னையில மழை தாமதமாகும். ஏன்னா நாகப்பட்டினத்துல மழை வந்துகிட்டு இருக்கோம். நிறைய பேர் அப்ப சென்னையில இருந்து கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்க, எங்க ப்ரோ சென்னைக்கெல்லாம் மழை இல்லையா அவ்வளவுதானான்னு கேட்பீங்க. சென்னை பொறுத்த வரைக்கும் ரெயின் டிலேங்கிறது இருக்கும். ஏன்னா இலங்கை பகுதியிலிருந்து தாழ்வு பகுதி முதல்ல நாகை வந்து அதுக்கப்புறம் கடலூர் வந்து அதன் பிறகு செங்கல்பட்டு சென்னை வந்து நமக்கு வந்தாகணும். சென்னை கடைசியாக தான் நமக்கு மழை ஆரம்பிக்கும். ஆனாலும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இருக்கு. அதனால நவம்பர் 27லிருந்து 29 வரைக்கும் இந்த நாட்கள்ல சென்னை, திருவள்ளூர், சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மிக கனமழை மற்றும் அதி கனமழைலாம் இந்த கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கு. சரி, அப்ப மற்ற மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு? கொஞ்சம் தான் சொல்லியிருக்கீங்க, அப்ப மற்ற மாவட்டங்கள்ல என்னாச்சு, மழை வருமா வராதான்னு கேக்குறீங்களா? மற்ற மாவட்டங்கள் இப்ப பார்க்க போறோம். கனமழை எச்சரிக்கையாக இருக்க போகுது. இப்ப சொன்ன மாவட்டங்கள் எல்லாம் ஆபத்தான பகுதிகள், ரொம்ப உஷாரா இருக்க வேண்டிய பகுதிகள், அலர்ட்டா இருக்கணும். எந்த நேரத்திலும் நமக்கு வந்து ஃப்ளட் வந்தாலுமே அதை எதிர்கொள்ள நம்ம ரெடியா இருக்கணும். வெள்ளம் வரலன்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை அந்த சமயங்கள்ல திடீரென்று மழை பொழிவுகள் அதிகரித்தாலும் அதிகரிக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் உஷாரான நிலையில, ஆபத்தான நிலையில இந்த மாவட்டங்களுடைய பட்டியல் நம்ம பார்த்தோம். சற்று கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகள். அதனால உங்களுக்கு வானிலை தகவல் மற்றும் வெதர் அப்டேட்ஸுங்கிறது ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து கொடுக்க போறோம். அடுத்து இரவு நேரங்கள்ல இன்னொரு வெதர் அப்டேட் இருக்கு, அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நாளைய தினங்களுக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களும் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். ஒவ்வொரு நாளும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சரி, மற்ற மாவட்டங்கள் கனமழை எச்சரிக்கை வரைக்கும் இருக்கு. நவம்பர் 25 முதல் 27 வரைக்கும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை இருக்கு. அப்புறம் திருச்சிராப்பள்ளியில விட்டு விட்டு மழை இருக்கும். திருச்சிராப்பள்ளியில வந்து ரொம்ப தீவிர மழைங்கிறது கிடையாது. சில சமயங்கள்ல மிதமான மழை, சில சமயங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. கனமழையினுடைய தீவிரமானது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர்ல கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. விட்டு விட்டு நல்ல ஒரு சிறப்பான மழை உண்டு. அடுத்ததாக நவம்பர் 27 முதல் 29 வரைக்கும் இந்த நாட்கள்ல விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த இடத்துல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அது ஃப்ளட் அலர்ட் அப்படிங்கிறது நமக்கு வந்து விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வந்து பெரிதளவில் நமக்கு மழை வாய்ப்புன்னு பார்த்தோம்னா அந்த கடல் ஒட்டி இடங்கள், இப்போ விழுப்புரம் மாவட்டங்கள் எடுத்தோம்னா மரக்காணம் போன்ற பகுதிகளில் அதிக மழை வாய்ப்பு இருக்கு. மற்ற இடங்கள்ல வந்து கனமழை மட்டுமே நமக்கு வந்து பெய்யும். உதாரணமாக மயிலம், விக்கிரவாண்டி இந்த இடங்கள், அப்புறம் வந்து திருக்கோயிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்கெல்லாம் கனமழை மட்டும்தான் கிடைக்கும். அதே விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கன முதல் மிக கனமழை வரைக்குமே சற்று வலுவாகவே அந்த பகுதிகளில் பதிவாகும். விழுப்புரம் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா சில இடங்கள்ல கனமழையா இருக்கும், சில இடத்துல மிக கனமழையாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. இதுதாங்க தற்போது வரைக்கும் இருக்கக்கூடிய வானிலை நிலவரம். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப குழப்பத்திலே இருக்கீங்க. இப்போ வரைக்கும் இந்த பகுதிகளுக்கு நிறைய மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. கண்டிப்பா நல்ல ஒரு மழை கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசையும். நிறைய இடங்கள்ல மழை ரொம்ப போதுமானதாக இல்லை. வடகிழக்கு பருவமழை ரொம்ப கம்மியா இருக்கு இந்த வருஷம். வந்து அதுக்குள்ள நவம்பர் மாதம் முடிய போதா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பெருசா ஒன்றும் மழையே இல்லைங்க. ராமநாதபுரத்துல அதிகமா மழை வந்துச்சு, திருவாரூர்ல அதிகமா மழை இருந்துச்சு, நாகப்பட்டினத்துல ரொம்ப அதிகமா மழை வந்த மாதிரி தெரிஞ்சுது. ஒரு 4 மாவட்டம் 5 மாவட்டம் நல்லா அதிகமா மழை வந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனா மற்ற மாவட்டங்கள் ஒன்றும் பெருசா காணுமே இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் போட்டிருந்தீங்க. அதனால இந்த சுற்று மழை பொழிவு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு. தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வரும் நாட்கள்ல ஏதாவது ஒரு திசை மாற்றமோ இல்ல மேகக்கூட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு வராம போச்சுனாலோ உங்களுக்கு நம்ம கண்டிப்பா அறிவிக்கிறோம். அதனால இப்போது வரைக்கும் நீங்க எந்த குழப்பமும் அடைய வேண்டாம். கனமழை வரைக்கும் இருக்கும், கொஞ்சம் அலர்ட்டாவே இருந்துக்கோங்க. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் என்னங்க ஆக போகுது? கடலோர மாவட்டத்திற்கே குழம்பிக்கிட்டு இருக்கிறோம், மழை வருமா வராதா, இல்லை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி கடலோர மாவட்டத்திற்கே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது உள் மாவட்டத்துக்கு எப்படிங்க மழை வருமானு கேட்குறீங்க. உள் மாவட்ட பகுதிகள் கடலோரத்துல நமக்கு மழை தீவிரமாச்சு அப்படின்னாலே உள் மாவட்டத்திலும் மழை தீவிரமாகாம போகாது. ஏன்னா அங்கேயும் நமக்கு நல்ல மழை கிடைக்கும். மிதமானதுலேருந்து கனமழையாக நம்ம எதிர்பார்க்கலாம். மிதமானதுலேருந்து கனமழை, ஓரிடங்கள்ல கனமழை சற்று வலுவாக இருக்கும். இப்போ திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கள்ளக்குறிச்சியில வந்து கனமழை வரைக்கும் இருக்கும். விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் கனமழை வரைக்கும் கள்ளக்குறிச்சியில் எதிர்பாருங்க. இந்த சின்ன சேலம், ஆத்தூர், தலைவாசல், சேலம் பகுதிகள், வாழப்பாடி, மேட்டூர், அப்புறம் இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பகுதிகள், இங்கெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும்னா பெரும்பாலும் வானம் மேகமூட்டமும் அவ்வப்போது இடைவெளி விட்டு பரவலாக மிதமானது முதல் கனமழையா இருக்கும். இங்க ரெயின் டிலேங்கிறது ரொம்ப நாள் எடுக்கும். ஏன்னா இப்போ நமக்கு நாகப்பட்டினத்துல டக்கு நாளையிலேருந்து நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை பக்கம் இருக்கிறவங்க உங்களுக்கு கொஞ்சம் மழை தாமதமாகி 27 அல்லது 28ல இருந்து படிப்படியாக மழை பொழிவுங்கிறது உள் மாவட்டத்துல கணிசமா மழை அதிகரிக்கும். ரொம்ப அதிக மழைங்கிறதுல ஏன்னா கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்களுக்கு தான், கடல் பகுதியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரைக்கும். இப்போ உதாரணமாக கடலூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா கடலோர பகுதியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மற்ற இடங்கள்ல மிக கனமழையோ அல்லது கனமழை வரைக்கும் தான் எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதனால கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்ட பகுதிகள் உங்களுக்கு மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் விட்டு விட்டு எதிர்பாருங்க. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழை மட்டுமே தொடரும். அதிக பாதிப்புகள் தென் மாவட்டத்துல இருக்காது. ஏன்னா அதிகபட்சமே இந்த மழை வந்து புதுக்கோட்டை வரைக்கும் நல்ல ஒரு தீவிர மழை கொடுக்கும். ராமநாதபுரத்துல சில பகுதி ராமேஸ்வரம், மண்டபம் போன்ற கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்கள்ல கனமழை கடுமையாக இருக்கும். மற்ற இடங்கள்ல நமக்கு மிதமானதுல இருந்து கனமழையாகவே வாய்ப்புகள் இருக்கு. சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் அதாவது பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில பகுதிகளில் அவ்வப்போது இடைவெளி விட்டு மிதமானது முதல் கனமழையுமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டத்துல மழை எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ நமக்கு தென் மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் வானம் மேகமூட்டமும் சில சமயங்களில் மிதமானது முதல் கனமழை 27 முதல் 30 வரை இந்த தேதிகளுக்குள்ள பரவலாக பகுதியான மழை பொழிவாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். சரி, எந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவா நம்ம பேசிட்டோம், நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்பிக்கையோட இருங்க, மழை கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி. ஏதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வந்து திசை மாற்றம் அப்படிங்கிறது வந்து இப்போ நமக்கு எல்லா பகுதிகளுக்குமே, ஏன்னா முதல்ல வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகுது, அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும். அதன் பிறகு தாழ்வு மண்டலமாக உருவாகி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஃபெங்கல் புயலாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அது கரையை கடக்கும் போது காற்றுனால நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ வரைக்கும் அதுதான், காற்றுனால நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பெரிதளவுல காற்று நமக்கு வந்து வீச போறது கிடையாது. தரை காற்று மட்டும் கொஞ்சம் பலமாக இருக்கும். 40 கிலோமீட்டர்ல இருந்து 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும். கடலோர பகுதிகளில் கடல் சீற்றம் ரொம்ப அதிகமா இருக்கும், கடல் கொந்தளிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். கடல்ல இருக்கிற வரைக்கும் தான் இது புயலாக இருக்கும். இது நிலப்பரப்பை நோக்கி நகரும் பொழுது காற்றுடைய வேகம் ரொம்ப குறைவா இருக்கும். மிக முக்கியமான கேள்வி, இது புயலாக மாறுமா அல்லது மாறாதான்னு. புயலா மாறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. புயலாக மாறுறது பெருசு கிடையாது. அது கரையை கடக்கும் பொழுது எத்தனை கிலோமீட்டர் காத்து வந்து வீச போகுது அப்படிங்கிறது அது மிக முக்கியமான ஒரு தகவல். இது புயலாக மாறினாலும் தமிழ்நாட்டிற்கு காற்றுனால நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை, மழை மட்டுமே ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். வெள்ளப்பெருக்கு வருமா வராதா அப்படின்னு நிறைய பேருக்கு ரொம்ப சந்தேகமா கேட்டிருந்தீங்க, அதையும் நம்ம சொல்லிடுறோம்.
வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது வந்து தாழ்வான பகுதிகள் நம்ம எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். தற்போது வரைக்கும் அதுதான் தாழ்வான பகுதிகள். எங்கெங்கெல்லாம் ரொம்ப தாழ்வான பகுதிகளாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்கோங்க. தாழ்வான பகுதினா என்னது? மழைநீர் பொறுத்த வரைக்கும், அதாவது கனமழை வந்தாலே எங்க வீட்டு பக்கம்லாம் தண்ணி பயங்கரமா நின்றுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள் நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கடலோர மாவட்டத்துல கனமழை வந்தாலே எங்க வீடு ஃபுல்லா எங்க சுத்தி தண்ணியா வந்து நின்றோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பள்ளமான பகுதிகள் அல்லது தாழ்வான பகுதிகள் இருக்கிறவங்க நீங்க ரொம்பவே கவனமா இருந்தாகணும். மேடான பகுதிகள் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தாழ்வான பகுதிகளுக்கு சற்று சிக்கல் இருக்கு. அதனால இந்த பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து தீவிரமான கண்காணிக்கப்பட்டு வருது இந்த புயல் பொறுத்த வரைக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு மணித்துளிகளும் நம்ம வந்து ரொம்ப நம்ம வந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம், இது எந்த அளவிற்கு ரொம்ப தீவிரமா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதனால ஒவ்வொரு மணி நேரங்களிலும் நம்ம தொடர்ந்து நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறோம், அதை தீவிரமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு தீவிரமான ஒரு கண்காணிப்புல வைக்கப்பட்டிருக்கு. இது எந்த மாதிரியான ஒரு மழை பொழிவை ஏற்படுத்தினாலோ அல்லது மழையே வராம போனாலோ உங்களுக்கு வந்து நம்ம கண்டிப்பா அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி இப்ப நம்ம கேட்ட வானிலை அறிக்கை தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து தீவிர கண்காணிப்புல இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு முக்கியமான தகவல் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். ஏதோ இது ஒன்னோட மட்டும் முடிய போறது இல்லை. அடுத்தடுத்து டிசம்பர்ல நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள், அடுத்த 2 நிகழ்வுகள், புதிய நிகழ்வுகள் நம்ம வந்து சொல்ல போறோம். நிறைய பேர் இப்பவே கமெண்ட்ல போட ஆரம்பிச்சிட்டீங்க, அடுத்து சக்தி புயலா ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ல போடுறீங்க. ஆமா, அடுத்த புயல் உருவாச்சுன்னா அது சக்தின்னு தான் பேர் வைக்க போறாங்க, அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நமக்கு இந்த ஃபெங்கல் புயல் பத்தி நம்ம மிக முக்கியமாக பார்க்கலாம். சக்தி புயல் அடுத்து வர்றது அப்புறம் இருக்கட்டும், மற்றதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துப்போம். இப்போ நமக்கு மழை பொழிவு இந்த தாழ்வு பகுதினால இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற தகவல் நிமிஷத்துக்கு நிமிஷம் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அடுத்து இரவு நேரங்கள்ல உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு அப்டேட் இருக்கு, கண்டிப்பா அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.